Nimmadhi Property Management. Contact 76670008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
எபிசோட் நம்ம இந்தியாவில் வந்து எம்எஸ்எம்இ, மினிஸ்ட்ரி ஆஃப் எம்எஸ்எம்இல வந்து ஸ்கீம் ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு ஒரு இனிஷியேட்டிவ். இந்த one district one product ஓடிஓபியோட inspiration எங்கேன்னு ஜப்பானில் வந்து one village one product OVO concept இருக்குது. சிறப்பான மாவட்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேச்சுரலாக கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இந்த மாவட்டத்துலேருந்து இந்த ப்ராடக்ட் வந்தால் நல்லாயிருக்கும், மணப்பாறையிலேருந்து தான் முறுக்கு நல்லாயிருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள். இதை பேஸ் பண்ணி ஒரு அப்ஜெக்டிவ் க்ரியேட் பண்ணாங்க. கீ அப்ஜெக்டிவ் என்னென்னா, நம்ம வந்து ப்ரமோட் பண்ணணும், லோக்கல் ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணணும் ஒன்று, ஒரு க்ரோத்துக்கு என்ஹான்ஸ் பண்ணணும், ஃபண்டிங் பண்ணி அந்த ப்ராடக்டை எக்ஸ்போர்ட்ஸ் பொருட்கள் இந்தியன் மார்க்கெட்னு ஒன்று, employment creation, digital and e commerce. இன்றைக்கி வந்து இன்டர்நெட் அண்ட் இ காமர்ஸ் ரொம்ப இ காமர்ஸையும் டிஜிட்டலையும் நம்ம ஹார்னஸ் பண்ணிக்கலாம். இந்த ஓடிஓபி கேட்டகரியில், அதாவது ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் கேட்டகரியில் சிக்னேச்சர் ப்ராடக்ட்லாம் அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராசஸிங் அல்ஃபான்சோன்னு இருக்குது. சில அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ்லாம் இருக்கும். அப்புறம் handicrafts and handlooms, industrial product இருக்கு. இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட் ரொம்ப இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டைல்ஸுக்குன்னே ஒரு herbal and organic products, ayurvedic ப்ராடக்ட்ஸ்லாம், so medicinal ப்ராடக்ட்லாம் வந்தாச்சு. அப்புறம் ஹனி ரிலேட்டட் ப்ராடக்ட் நம்ம ஊர் நம்ம ரொம்ப ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அந்த தேன் ஐட்டம்ஸு, கேஷ்யூ ஐட்டம்ஸு, அதை ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி என்னென்ன மாதிரி ஸ்கீம்ஸில் நம்ம டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டரில் போய் நம்ம இ காமர்ஸ் பிராண்டிங்க்கு வந்து ONDC, open network for digital commerce அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்போ டைரெக்டாக அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட்டே ப்ரொமோட் பண்ணுற இந்த ஓப்பன் டிஜிட்டல் காமர்ஸில் போய் இது ஒரு நல்ல கவர்மெண்ட்டோட market place. Skill development and training, அப்புறம் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன், இது நல்ல விஷயங்களுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட்டில் மார்க்கெட்டிங் சப்போர்ட் ஒன்று நடந்துட்டு வந்து கண்டிப்பாக ஒரு பேக்கேஜிங் பண்ணணும், பிராண்டிங் பண்ணணும், எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அப்புறம் பார்ட்னர்ஸ், லோக்கல் பார்ட்னர்ஸ், லோக்கல் ப்ரொடியூசரோட கொலாபரேஷன் கிரியேட் பண்ணணும். இந்த ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்ல நீ ஸோ நாளைக்கு வேற ஒரு நிகழ்ச்சி சப்ஜெக்டோட I am SEE CHANGE Anand from Chennai. Bye.